பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 86, பக்கவாதத்தில் விரல்களுக்கான பயிற்சிகள். ஸோ இந்த விரல்களுக்கான பயிற்சிகளில் சீக்வன்ஸாக நம்ம போயிட்டே இருக்கோம். கோனுக்கு அப்புறம் சின்ன கோணு, இந்த மாதிரி வரிசையை பார்த்தாச்சு. இப்போ அதோட ரொம்ப சின்ன ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இது பேர் பெக் போர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெக் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலையும் வச்சுட்டு மெல்ல இந்த மாதிரி பிடிச்சி இப்படி எடுக்கிறதுக்கு பார்க்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி கீழே போடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இன்னொன்று வந்து சதுரமாக இருக்கும், இன்னொன்று வந்து செவ்வகமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவில் இருக்கும். மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிக்கணும். ஏன் பெரிய ஆப்ஜெக்ட்லேருந்து சின்னதில் வர்றோம் அப்படின்னா, இப்போ சின்னதை இதை எடுத்து சில பேர்த்துக்கு எடுக்கிறதுக்கு வரும். எடுக்கிறதுக்கு வந்ததுக்கப்புறம் விரிக்கிறதுக்கு வராது. விரிக்கிறதுக்கு வரலைன்னா இந்த கையில் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணோம்னா அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு இதுக்கு பிடிக்கிறதுக்கு இந்த மூமெண்ட் வரல சார் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலேருந்து கீழே கொண்டு வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டோம்னா அடுத்த லெவலுக்கு போகிற ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வரல அப்படின்னா இப்படி இந்த பொசிஷனில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டீ டம்ளர் பிடிக்கிற மாதிரி இந்த பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இதை வெப் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணி இந்த பொசிஷன்லையும் எடுக்கலாம். இப்படி எடுத்தும் கீழே போடலாம். இந்த மாதிரி மூணு விதமாக எடுக்கலாம். மூணு விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தில் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எடுக்கலாம். பட் இதை தவிர வேறு ஏதாவது முறையில் எடுத்தீங்க அப்படின்னா மூமெண்ட் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.